இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். அவதூத கீதையினுடைய தொடர்ச்சி. மலைப்பாம்பு. மலைப்பாம்பு இரையை தேடி எங்கும் போவது கிடையாது. இருந்த இடத்தில் கிடைப்பதை கொண்டு உயிர் வாழ்கிறது. இல்லையா பட்டினி கிடைக்கிறது. ஞானி மலைப்பாம்பை போன்றவன். தன்னால் கிடைத்ததை கொண்டு சாப்பிடுவான், தேடி போகிறவன் அல்ல. கடல் ஆறுகள் பெருக்கெடுத்து வந்து எவ்வளவு தண்ணீரை கொண்டு வந்து சேர்த்தாலும் அதனால் கடல் நீர் அதிகரித்து விடுவதில்லை. ஆறுகள் வற்றி போய் தண்ணீரை வராமல் இருந்தாலும் அதனால் கடல் நீர் குறைவதும் இல்லை. கடல் எப்போதும் ஒரே நிலையில் இருக்கிறது. அதை போன்று வாழ்க்கையில் துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் மனம் ஒரே நிலையில் இருக்க வேண்டும் எனும் பாடத்தையே கடல் புகட்டுகிறது. தேனி. தேனி ஒவ்வொரு மலராக போய் கொஞ்சம் கொஞ்சமாக தேனை சேகரித்து கொண்டு வந்து சேர்க்கிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக பறிகொடுத்து விடுகிறது. தேவைக்கு மேல் சேர்த்து வைத்தால் துன்பமே விளையும். ஞானி தனக்கான உணவை தினம் யாசித்து பெற வேண்டுமே தவிர சேர்த்து வைத்துக் கொள்ளக்கூடாது. யானை. பெண் யானை மீது கொண்ட பாகத்தால் புத்தி தடுமாறி ஆண் யானை தன்னை பிடிப்பதற்காக வெட்டப்பட்டுள்ள கிளியில் குழியில் விழுந்து பிடிபடுகிறது. எனவே பெண்ணாசை ஒருவனை படுகொலியில் வீழ்த்திவிடும் என்ற பாடத்தை யானையிடமிருந்து பெற முடிகிறது. வேடன். தேனீக்கள் கஷ்டப்பட்டு தேனை சேர்த்தால் மிக எளிதாக வேடன் அந்த தேனை பறித்து கொள்கிறான். அவ்வாறே லோபி சொத்து சேர்க்கிறார். அதை அனுபவன் அவன் அதை அனுபவிப்பதில்லை, மற்றவர்கள் தான் அதை அனுபவிக்கிறார்கள். மான். வேடன் இனிய ஓசை எழுப்புகிறான். அதில் மயங்கிய மான் அவனிடம் பிடிபட்டு இறக்கிறது. அதை போல உலக போகங்களில் மயங்கியவன் அழிகிறான். மீன். மீன் தூண்டில் புழுவை பார்த்து சாப்பிட ஆசைப்பட்டு போய் அந்த தூண்டில் சிக்கி துடித்து துடித்து இறக்கிறது. ருசிக்கு ஆசைப்படக்கூடாது, நாவை அடக்க வேண்டும் என்பதை மீன் புகட்டும் பாடம். வேசி. விதேக தேசத்தில் பிங்களை என்ற ஒரு வேசி இருந்தால் அவள் தன்னிடம் வருபவரிடம் இன்னும் அதிக பணம் கொண்டு வர சொல்லி பேராசையால் விரட்டி அடிப்பாள். ஒரு தருணத்தில் அவரிடம் வருபவர்களே இல்லாமற் போனது. ஆனால் பணத்துக்காக பாழான பிழப்பு நடத்தி அதுதான் அதுவரை செய்த பாவத்தை தேடிக்கொண்டோம் என்று ஞானம் ஏற்பட்டது. அவளுக்கு பிறகு பக்தி நெறியில் வாழ்ந்து நற்கதி பெற்றாள். பக்தி நெறியை உயர்ந்த நெறி என்னும் பாடம் இதனால் கிடைக்கிறது. குரரப் பறவை. குரரப்பறவை ஒரு மாமிச துண்டை தன் வாயில் வைத்து கொண்டதைக் கண்டு பருந்து துரத்தியது. பறவை அதை கீழே போட்டவுடன் துரத்துவதை விட்டு மாமிச துண்டை எடுத்து கொண்டு சென்றது. பறவை உயிர் பிழைத்தது. உடைமைகளை விடுவதால் நன்மைகள் உண்டாகும்.
பாலகன் பாலகன் ஆனந்தமாக இருக்கிறான். அவனைப் போன்று எல்லோரும் கவலைகளை விட்டுட்டு ஆனந்தமாக வாழ வேண்டும். கன்னி. ஒரு கன்னிகை பெண் கேட்டு உறவினர்கள் வந்திருந்தார்கள். அந்த பெண் உள்ளே நெல்லை குத்தி கொண்டிருந்தாள். இரண்டு கையிலிருந்து வளையல்கள் சத்தம் கொடுத்தது. இதை கேட்டு திண்ணையில் அமர்ந்திருக்கிற பிள்ளை வீட்டார் தன்னை அடக்கமற்றவர்கள் என்று நினைத்து விடுவார்களோ என்ற கவலை அவளுக்கு மனதில். உடனே ஒவ்வொரு வளையலாக கழட்டி கொண்டே இரண்டு வளையலோடு மீண்டும் குத்தினாள். அப்போதும் ஓசைகள். அந்த இரண்டு வளையலும் கூட கழட்டிவிட்டு இப்போது ஓசையே இல்லை. பயமின்றி நெல்லை குத்தினாள். பலர் ஒன்று கூடியுள்ள இடத்தில் அமைதி இராது. சண்டையும் சச்சரவுகளுமே நேரும். இருவர் இருந்தாலுமே கூட ஏற்படும். தனித்திருந்தால் எதுவுமே இல்லை. கொல்லன். ஒரு இரும்பு கொல்லன் தன் பட்டறையில் அம்புகளை கூர்தீட்டிக் கொண்டிருந்தான். அச்சயம் வாசல் அரசனுடைய பவனி வந்தது. பெருத்த ஆரவாரத்தோடு வந்த அரச பவனி தன் காரியத்திலேயே கண்ணாக இருந்த அந்த கொல்லன் அறியவில்லை. ஞானி வெளி உலக தொடர்பை விட்டுவிட்டு ஒருமுகப்பட்ட மனதோடு இருக்க வேண்டும் என்பதே இதனால் கிடைக்கும் பாடம். பாம்பு. ஆள் அரவமற்றத்தில் பாம்பு பதுங்கி வாழும். அதுவே பாதுகாப்பு. ஞானியும் ஜனசஞ்சாரமற்ற தனித்தில் தான் வாழ வேண்டும். சிலந்தி தன் உமிழ்நீரை கொண்டு வலையை பின்னுகிறது. வேண்டாத போது அந்த வாயாலே அந்த உமிழ்நீரை உள்ளே இழுத்து கொண்டு விடுகிறது. பகவானும் தன்னிடமுள்ள உலகத்தை உருவாக்குகிறார். வேண்டாத தனக்குள்ளே அடக்கிக் கொள்கிறார். குளவி. புழு தன்னை கொட்டி கொண்டே இருக்கும் குளவியாக மாறிவிடுகிறது. பகவானை நினைப்பவன் பகவானின் சொரூபத்தை அடையலாம். இவை 24 குருமார்கள். அது போக தன் உடலையே ஒரு குருவாக கூறுகிறார் அவதூதர். உடல் எவ்வளவு பாடுபட்டு போஷிக்கப்பட்டாலும் ஒரு நாள் ஆத்மாவுக்கும் உடலுக்குமான தொடர்பு அற்று போய்விடும். எனவே உடலுக்கும் ஆத்மாவுக்கும் தொடர்பு இல்லை. ஆனால் உடல் மோட்சத்தை தேட ஒரு சாதனம் என்கிறார் அவதூதர். இந்த உபதேசங்களால் யதுமன்னன் நற்கடி என்றார். அவற்றை உத்தவருக்கு கூறிய கிருஷ்ணர் மேலும் பலவற்றை போதித்தார். உத்தவருக்கு அஞ்ஞானம் நீங்கியது. கிருஷ்ணர் உத்தவரை இனி பதரிகாசிரமம் செல்லலாம், காலக்கிரமத்தில் என் பரம்பதம் கிட்டும் என்று சொல்லி உத்தவரை அனுப்பி வைத்தார். நன்றி, வணக்கம். நாளை கிருஷ்ணர் வைகுண்டம் போதல். நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.